வணக்கங்க. நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம திருப்பூர் மாவட்டத்துலைங்க மங்கலத்துலேருந்துங்க பல்லடம் போகிற இந்த பைபாஸ் ரோட்லிங்க ஒரு கரெக்டாக மங்கலத்துலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 17 சென்ட் இடங்க. கட் ரோடு பேஸில் கிழக்கு பார்த்த மாதிரி காட்ட போகிறோம். 3 கிலோமீட்டர் வந்துங்க ரைட் சைடு பார்த்தீங்கன்னா இந்த விஜிபி கார்டன் சொல்லி இந்த கார்டன் வருங்க. இது 60 அடி ரோடுங்க. இந்த 60 அடி ரோட்டில் கரெக்டாக 1.5 கிலோமீட்டர் வந்தால் போதும். கரெக்டாக இந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்தோம்னாங்க நான் காட்ட போகிற சைட் இருக்குது உங்களுக்கு. பாருங்க, வாங்க சைட்டு போய்க்கலாம். பாருங்க, அந்த மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்டர் வந்தால் இந்த கட் ரோடுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூமலூர் ரோடுன்னு சொல்லுவாங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க உங்களுக்கு இந்த இடம். இது பஞ்சாயத்து ரோடு தாங்க, பஸ் ரூட்டு தான். இப்போ நான் காட்டிட்டு இருக்கிற இடம் தாங்க. செம்மண் பூமிங்க. கிழக்கு பார்த்துங்க. ரோடு பஸ் பார்த்தீங்கன்னா 80 அடிங்க. 17 சென்ட்டுக்கு.